சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
GT பாரதியின் Elements Senior Living Apartments in Vandalur, Chennai. Call 8939839001.
பாஜகவுடைய துணைத் தலைவர் திரு நாராயண் திருப்பதி நம்மோட இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு நாராயண் திருப்பதி, இணைப்பில் வந்து மிக்க நன்றி.
வணக்கம். வணக்கம்.
திரு விஜய் அவர்கள் வந்து களமாடுறாரு. 2024 மக்களவைத் தேர்தலில் போட்டியிட போறதில்லை, 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறேன்னு அறிவிச்சிட்டாரு. அதுல உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஜாதி மத அரசியலை முன்னிறுத்தி மக்களை பிளவுபடுத்தும் கலாச்சாரம் ஒரு புறம் அப்படின்றாரு. அவர் பிஜேபி தான் சொல்றாரோ?
பிஜேபி ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்வதாக இருக்கலாம், இந்து மதத்தை ஒழிப்பேன் என்று உதயநிதி ஸ்டாலின் சொன்னதை கூட அவர் எதிர்த்திருக்கலாம், அல்லது தொடர்ந்து போலி மத சார்பின்மை பேசும் காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளோட சொல்லியிருக்கலாம்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா உங்களுக்கு தான் ஒரு வலுவான கூட்டணி கட்சி தான் உருவாயிருக்கோ?
அதனால அவரு பிஜேபி அது காலம்தான் பதில் சொல்லும். இன்று அவர் கட்சி தொடங்கி இருக்கிறார், அவ்வளவே. அதற்கு மேல அதுல நம்ம கருத்து சொல்ல
இல்லையே. இப்ப வந்து அவர் வந்து ரெண்டு வரிகளை பயன்படுத்துறார் சார். ஒன்று, ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை ஜாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் அப்படின்றார்.
கரெக்ட்.
சோ இந்த இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டைகள். அப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? சாதாரணமா நீங்க டிப்ளமேட்டிக்கா நீங்க நிறைய ட்ரை பண்ணலாம். நம்ம இப்ப எதுக்கு விஜய் ஏத்துக்கிட்டு நாளைக்கு வந்து நம்ம கூட வந்தாலும் வரலாம்னு நினைக்கலாம். பட் வந்து அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட் நம்ம வந்து ஒரு டேக்கவே எடுத்தோம் அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது அவருடைய கட்சியுடைய டேக்ல என்ன போடுறாரு. அப்ப வந்து பிளவுபடுத்தக்கூடாதுங்கிறது பாயிண்டா வைக்கிறார். உங்க மேல எல்லாரும் சொல்லக்கூடிய கட்சி, இப்ப நான் வந்து நீங்க அப்படி இருக்கீங்கன்னு சொல்லல, பட் உங்க மேல எல்லா கட்சியும் வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா இதுதான். நீங்க தான் மதவாத சக்தி, நீங்க தான் பிளவாத சக்தி, நீங்க தான் பாசிச சக்தி, நீங்க தான் வந்து ஒரு மதம் ஒரு நாடு ஒரு தேர்தல் இப்படி கொண்டு போற கட்சின்னு திமுக இருந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக உட்பட எல்லாரும் சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து இந்த ஒரு பாயிண்ட் தான். அப்ப அதே வரிகளை அவர் கட்சி பேரை பயன்படுத்தும் போது இது ஒரு anti BJP, anti ADMK, DMK, அதாவது தேசிய அளவுல பிஜேபிக்கு எதிராகவும் மாநில அளவுல திமுக அதிமுக எதிராகவும் ஒரு கட்சி. இப்ப நாம் தமிழர் வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, அது நீங்க எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னை பொறுத்த வரையில பாரதிய ஜனதா கட்சி எல்லோரும் ஒன்று என்பதனால் தான் ஒரே நாடு ஒரே மக்கள் என்று சொல்கிறோம், ஒரே தேர்தல் என்று சொல்கிறோம். அதனால இங்க வந்து மத ரீதியான ஜாதி ரீதியான பேதம் எதுவுமே பாரதிய ஜனதா கட்சியிடம் கிடையாது. அதை புரிந்து கொண்டவர்கள் பாண்டே போன்றவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். இதுல மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அதற்கு நான் என்ன செய்ய முடியும்?
இல்ல, இந்த ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு என்ன காட்டுது? அவருடைய இந்த ஸ்டாண்ட் வந்து எதை காட்டுது? அவர் வந்து ஒரு பக்கம் ஊழல், ஒரு பக்கம் பிளவுவாதம் அப்படின்றாரு. இது what it shows?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில ஊழலுக்கு எதிரானது, மதவாதத்திற்கு எதிரானது. அப்படி இருக்கும் பொழுது அவர் எதை நினைத்து சொன்னார் என்று கவலைப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு நான் சொல்றேன்.
இல்ல, அவர் வந்து ஒட்டுமொத்த அரசியல் மாற்றத்தை 2026 இப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கிறதுக்காக நீங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை உழைச்சிட்டு இருக்கிறாரு, நீங்க கண்ணால பாத்துட்டு இருக்கிறீங்க. அப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து 2024 போட்டியிடுவதில்லை, அது யாருக்கும் ஆதரவும் இல்லை. ஆனா 2024 நாங்க அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவோம், மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பு தான் நமது இலக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கு வழிவகுப்பு நம்ம இலக்கு. அப்ப என்ன சொல்ல போறோம், நான் திமுகவை தோக்கடிப்பேன், அதிமுகவை தோக்கடிப்பேன், தமிழ்நாட்டுல அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவேன். அதானே கிளியர். இப்ப திமுக ஆட்சி தான் நடக்குதே, அப்ப அரசியல் மாற்றம்னா திமுகவுக்கு எதிராக தானே
இல்லைங்க, நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், 2024ல அதிக இடங்களை நாங்கள் பெறுவோம், பாரதிய ஜனதா கட்சி பெறும். 2026ல தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இங்கு உறுதியாக வரும் என்றுதான் நாங்கள் சொல்லுகிறோம். அதே மாதிரி மற்ற கட்சிகளை சார்ந்தவர்கள் சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது அல்லவா? ஜனநாயக நாடு தானே அது.
சார்? ஒரே ஒரு மாநிலம் தானே சார், எல்லாருமே ஆட்சி பண்ணா எப்படி சார்?
தாராளமா சொல்லட்டும். அதுக்கு என்ன அப்படிங்க, அதை அவங்கள்ட்ட தான் கேட்கணும். நாங்கள் அதற்குண்டான பணியில இறங்கி உறுதியாக நாங்கள் ஆட்சியை பிடிக்கிறோம் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நம்ம வந்து 2026 ஆட்சின்னே சொல்லிட்டீங்க.
உறுதியாக பாரதிய ஜனதா கட்சி
2020 இப்ப பிஜேபிக்கு ஒரு புதிய ஸ்லோகன் திரு நாராயண திருப்பி சொல்ற, 2024 மத்திய ஆட்சி, 2026 தமிழகத்தில் ஆட்சி.
மாநிலத்துக்கு உறுதியாக. அது மாதிரிதான் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலையுடைய வேகம், அந்த இளைஞருடைய அற்புதமான அந்த பணி, உறுதியாக அந்த இலக்கை நாங்கள் எட்டுவோம் என்பதில் நம்பிக்கை இருக்கிறது.
சூப்பருங்க, சூப்பர். அப்ப இது வந்து உங்களுக்கு இன்னொரு கட்சி, அவ்வளவுதான்.
இல்லை, இது ஜனநாயக நாடுங்க. யார் வேண்டுமானாலும் கட்சி துவங்கலாம், அரசியலுக்கு வரலாம், மக்கள் பணி புரியலாம். இதுல நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதை வரவேற்கிறோம், பாருங்கள், மக்கள் பணி செய்யுங்கள், தவறில்லை, அவ்வளவுதான்.
இதுல வந்து உங்களுக்கான சேலஞ்ச் இல்லையா? உங்களுக்கான ஓட்டுக்கு வந்து ஆபத்து இல்லையா
எங்களுக்கு யாரும் போட்டி கிடையாது. ஏனென்றால் நாங்கள் மக்கள் பணியில் மிக தெளிவாக இருக்கிறோம். ஏழை எளிய மக்கள், இளைஞர்கள், மகளிர், விவசாயிகள், எல்லா துறைகளிலும் மக்களுக்கு உண்டான சேவைகளை 10 வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறோம். இனி வரக்கூடிய 5 வருடங்கள் எங்களுடைய ஆட்சி தான். மிக சிறப்பாக திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த பணியினை செய்து கொண்டிருக்கிறார். அதனால மக்கள் எங்களுக்கு உறுதியாக வாக்களிப்பார்கள், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
சார்? மற்றவங்களை பத்தி தான் பேசுற விடுங்க சார். 24ல டெல்லி, 26ல சென்னை அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரெண்டு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையும் நீங்க தான், செங்கோட்டையும் நீங்க தான்.
உறுதியாக.
என்னங்க பயங்கரமா இருக்கீங்க, கேட்கறதுக்கே புல்லரிக்குது. ரொம்ப நன்றி திரு நாராயண திருப்பதி, இணைப்புல வந்து மிக விரிவாக பேச மிக்க நன்றி திரு நாராயண திருப்பதி.
நன்றி நன்றி.
நான் வந்து ரொம்ப தெளிவா வந்து எந்த விமர்சனமும் வைக்க தயாரா இல்லை. ஆனா அவர் எங்களை சொல்றாருன்னு நான் ஏன் புரிஞ்சுக்கணும்? எங்களுடைய கட்சி வந்து ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி. நாங்கள் ரொம்ப தெளிவா இருக்கோம், மக்கள் பணியில சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய மாநில தலைவர் போற போக்க பார்த்தா நாங்கள் ரொம்ப நாளா வெயிட் பண்ண முடியாத போது 26லேயே எங்களுடைய ஆட்சி. ஸோ வந்து ஆச்சரியமான ஸ்லோகன் பாருங்க, நானே அவருக்கு எடுத்து கொடுத்தேன். 24இல் செங்கோட்டை, 26இல் ஜார்ஜ் கோட்டை, 24இல் டெல்லி, 26இல் சென்னை, 24இல் மத்திய ஆட்சி, 26இல் மாநில ஆட்சி அப்படின்னு பின்னி பிடல் எடுக்கிறாங்க. நம்பிக்கை அஃப்கோர்ஸ் அவர்கள் எல்லாருமே சொன்னது போல திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சார். நம்ம சொல்லுவோம்ல, நேற்று கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து டெக்னிக்கலா பிராக்டிக்கலாக இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சார் வந்து 26ல நாங்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரோம்னு சொல்லி சொல்லும் போது நாங்கெல்லாம் எப்போ 80களில் கட்சி ஆரம்பிச்சு நாங்களாம் சொல்ல மாட்டோமா அப்படின்னு திரு நாராயண திருப்பதி சொல்றாரு. ஸோ.